ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நான் மிளகு கோழி வருவல் தான் செஞ்சு காட்ட போகிறேன். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். வாணலில் எண்ணெய் ஊற்றிக்கலாம். பட்டை கிராம்பு ஏலக்காயெல்லாம் நம்ம அதுக்குள்ளே போட்டுக்கலாம். இது வந்து என் வீட்டுக்காரர் தாங்க செஞ்சு காட்ட போகிறாரு. நம்ம கூட மாட ஒத்தாசை இருந்தால் போதும். நல்லா சூப்பரான ஒரு சைட் டிஷ்ஷுங்க. தயிர் சாதத்துக்கெல்லாம் அல்டிமேட்டாக இருக்கும். நிறைய சளி இருக்குது, கோல்டு இருக்குது அப்படின்னா நீங்கள் இது போல் செஞ்சு ட்ரை பண்ணி பாருங்கள், வேறு லெவலில் இருக்கும். ஃப்ரெண்ட்ஸ், வெங்காயம் போட்டு நல்லா வதக்கிக்கலாம். பச்சை வாசனை போட்டும் கொஞ்சம் சுருண்டு வந்ததுக்கப்புறம் இஞ்சி பூண்டு பேஸ்ட் போட்டுக்கலாம். ஒரு 3 டேபிள் ஸ்பூன் போட்டுக்கலாங்க இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு. இது பேரே மிளகு கோழி வருவல் தாங்க. இதுக்கு நம்ம வேறு எந்த ஒரு மசாலாவும் எக்ஸ்ட்ரா சேர்க்க போகிறதில்ல. ஃப்ரெண்ட்ஸ், இப்போ காஞ்ச மிளகா நல்லா கிள்ளி வச்சுருக்க ஒரு 10 மிளகா பக்கம், அப்புறம் பச்சை மிளகா போட்டுக்கலாம். ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ நீங்கள் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. கொஞ்சம் கரம் மசாலா போட்டு பச்சை வாசனை போகிற அளவுக்கு நல்லா வறுத்துக்கலாங்க. இப்போது கழுவி வச்ச சிக்கனை சேர்த்துக்கலாம். ஃப்ரெண்ட்ஸ், இதை நம்ம சிக்கன் வறுவலாக தான் சேர்க்குறோம், மிளகு கோழி வருவல். அதுங்காட்டி நம்ம நிறைய தண்ணியெல்லாம் இதுக்கு தேவைப்படாது. கறி வேகத்துக்கு மட்டும் நம்ம தண்ணி ஊற்றிக்கிட்டால் போதும். பாருங்கள், மிளகு வந்து 1 2 இடித்து வச்சுருக்கேன். இப்போ வந்து நம்ம கல் உப்பு தேவையான அளவுக்கு சேர்த்துக்கலாம். உப்பு ஆரம்பத்தில் போட்டுட்டா கறியில் நல்லா ஊறி வந்துடும். கொஞ்சம் மஞ்சத்தூள் போட்டுக்கலாங்க. போட்டு நல்லா வதக்கி விட்டுக்கிறோம். இது வந்து நல்லா வெந்துட்டாலே நமக்கு பாதிக்கு மேலே வேலை முடிஞ்சுது. இந்த டைமில் நம்ம பெப்பர் போட்டுக்கலாங்க. பாருங்கள், நல்லா ஓரளவுக்கு வெந்து வந்துருச்சு. ஒரு 30-25 மினிட்ஸ் வேக வச்சாலே போதும்னு நினைக்கிறேன். பெரிய பெரிய பீஸாக இருக்குது. இன்னும் சின்ன பீஸாக இருந்துச்சுன்னா என்னை கேட்டால் 1/4 மணி நேரம். சிக்கன்லாம் ரொம்ப நேரம்லாம் வேக தேவையில்லைங்க. ரொம்ப நேரம் வெந்துச்சுன்னா ரப்பர் மாதிரி ஆகிடும். பாருங்கள், ஃப்ளேவர் எப்படி தெரியுமா இருக்குது, மிளகோட வாசனை வேறு லெவலுங்க. நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள், நான் சும்மா சொல்லக்கூடாது. இங்கே பாருங்கள், தலை தலை தலைன்னு கொதிக்குதா, அப்படியே ஒரு டம்ளர் எடுத்து குடிக்கலாம் போல் இருக்குது. எனக்கு வேறு சளி பிடிச்சி மூக்கு அடிச்சிட்ருக்கு. ஓகே, சிக்கன் வறுவல் ரெடி ஆகிடுச்சு. தயிர் சாப்பாட்டுக்கெல்லாம் வச்சா அல்டிமேட்டாக இருக்குங்க. அது மட்டும் இல்லாமல் சப்பாத்திக்கு, தோசைக்கெல்லாம் அப்படியே தொட்டுன்னு சாப்பிட்ணும், நல்லாயிருக்கும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நம்ம வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. நான் போடுற வீடியோக்கள் உங்களுக்கு அடுத்தடுத்த நோட்டிஃபிகேஷனில் வந்துக்கிட்டே இருக்கும். ஃப்ரெண்ட்ஸ், அவ்வளோதான். ஈஸியாக சிம்பிளாக ஒரு சைடிஷ் செஞ்சு வச்சுருக்கோம். இப்போ நாங்கள் போய் உக்காந்து சாப்பிட போகிறோம். நீங்களும் வாங்க சாப்பிடலாம். ஃப்ரெண்ட்ஸ், இவ்வளோ சப்போர்ட் நீங்கள் என் சேனலுக்கு கொடுத்துருக்கீங்க, உங்களுக்கு நான் நன்றி சொல்லிக்கிறேன். நம்ம வந்து 250 சப்ஸ்கிரைபர்ஸ் வந்து ஏர்ன் பண்ணியிருக்கோம். இன்னும் 1 மந்த்தில் 500 சப்ஸ்கிரைபர்ஸ் ஏர்ன் பண்ணணும். ஃப்ரெண்ட்ஸ், உங்கள் சப்போர்ட் எனக்கு தேவை. Thank you for வாட்சிங். All is well.